கார்தீகை தீபம் தொடரில் கார்த்திக்கின் அம்மா இறந்ததை தொடர்ந்து அவங்க மாமா அவருக்கு ஆறுதல் சொல்கிறாரு. உங்கள் அம்மா மீது நீங்கள் எவ்வளவு பாசம் வச்சுருந்தீங்கன்னு தெரியும். அதே போல் உங்கள் மேலே எந்த அளவுக்கு என் தங்கச்சி உயிராக இருந்தாங்கன்னு தெரியும். அவங்க பிரிந்தது நம்மளால் தாங்க முடியாத துக்கம்தான். உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னே தெரியல. மனசை திடப்படுத்திக்கிட்டு இருங்க அப்படின்னு உங்கள் மாமா கார்த்திக்கு ஆறுதல் சொல்கிறாரு. மற்றபடி சித்ரா மற்றும் சிவனாண்டி எல்லாம் கூட்டமாக கூடி பேசிக்கிறாங்க. நம்ம என்ன திட்டம் போட்டாலும் அது நடக்காமல் போச்சு அப்படின்னு, அவள் உயிரை விட்டு அவங்க பையனை காப்பாற்றி இருக்கிறா அப்படின்னு பேசிக்கிறாங்க. ரேவதி தான் கார்த்திக்கின் மனைவி என்ற உண்மையை தெரிஞ்சுக்கிற தீபாவோட அண்ணி அவங்க அத்தைக்கிட்ட விஷயத்தை சொல்கிறாங்க. கோயில் திருவிழாவுக்கு போனப்போ நான் கார்த்திக்கை பார்த்தேன். அவருடைய மனைவி வேறு யாரும் இல்லை, ரேவதியை தான் அவர் கல்யாணம் செஞ்சுருக்கிறாரு. ஏன் ஆனால் அவங்க வீட்டில் அவர் டிரைவராக நடிக்கிறாருன்னு தெரியலை. ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் மாப்பிள்ளை செய்ய மாட்டாருன்னு தீபாவுடைய அம்மா சொல்கிறாங்க. இனிமேல் நம்ம இந்த ஊரில் இருந்தால் தேவையில்லாத சிக்கல் வரும், தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு மாப்பிள்ளையை தள்ள வேண்டியது வரும். அதனால் நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. வீட்டு ஓனர்கிட்ட சொல்லிவிட்டு சாவியை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. பஸ் எதுவும் வரல ரொம்ப நேரமாக. அந்த பக்கமாக வர ரேவதி ஒரு ஆட்டோவில் போகிறாங்க. அந்த ஆட்டோ நின்றுது. அப்புறம் டிரைவர் சரி பண்ணி ஆட்டோவை எடுத்துக்கிட்டு போகிறாரு. அந்த வழியில் ஏதோ வேலை நடக்குதுன்னு திரும்பவும் அந்த பக்கம் வராரு. வரும்போது பஸ் ஸ்டாப்பில் நிற்கிற தீபாவோட அண்ணியும் அவங்க அம்மாவையும் ரேவதி பார்த்துடுறாங்க. டிரைவர் ஆட்டோவை திருப்ப சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அவங்க இந்த ஊரை விட்டு போகிற விஷயம் தெரிஞ்சதும் அவங்க ஊரை விட்டு போகாத அளவுக்கு தடுக்கிறாங்க. திரும்ப அந்த வீட்டுக்கே கொண்டுட்டு போய் அவங்கள விட்டு இங்கேயே இருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஏன் ஊரை விட்டு போக தேவையில்லை, என்னையும் நீங்கள் பிள்ளை மாதிரி தானே சொன்னீங்க, அப்புறம் ஏன் என்னை விட்டு போகிறீங்கன்ற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசி திரும்பவும் அந்த வீட்டிலேயே தங்க வைக்கிறாங்க. எல்லோரும் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை சாப்பாடு வரலையான்னு கேட்குறாங்க. இல்லை, அவருக்கு பசி இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொன்னார், நான் போய் சாப்பாட்டை கொடுத்துட்றேன்னு ரேவதி சொல்கிறா. அப்புறம் சாப்பாடு எடுத்துக்கிட்டு கார்த்திக்கு கொடுக்க வர அவர் கார்த்திக் சாப்பாடு வேணாம், எனக்கு பசி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. கட்டாயப்படுத்தி ரேவதி கார்த்திக்கை சாப்பிட வைக்கிறாங்க. ரேவதி கார்த்திக்கோடு ஏற்பட்ட பழைய சம்பவங்கள் எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. கார்த்திக்கு புற ஏறுது. நான் தான் உங்களை நினச்சி.